நைன்டீன் தேர்ட்டி த்ரீ ஹிட்லரினுடைய நாசிப்படையானது அதிகாரத்திற்கு வந்த பிறகு முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பருவமடைந்த ஆண்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டதற்கான காரணமே அவர்கள் யூதர்கள் என்பதுதான். ஏதாவது குற்றங்கள் செய்தால் தானே அவர்களை கைது செய்ய வேண்டும். யூதர்கள் என்பது அவர்களின் இனத்திற்கு வைத்த பெயர் தானே. யூதர்களாக பிறந்தது ஒரு குற்றமா என்று கேட்டால் ஆம் என்று மட்டுமே கூறியது ஹிட்லரினுடைய ஆட்சி. இந்த ஒரு கேள்விக்கு மட்டும்தான் நாசிப்படையானது ஆம் என்று பதிலளித்தது. ஏனைய அனைத்து கேள்விகளுக்கும் இல்லை என்பதுதான் அவர்களுடைய பதிலாக காணப்பட்டது. அந்த முப்பதாயிரம் யூதர்களோடு உங்களின் கைது நடவடிக்கை நின்று விட்டதா? இல்லை. கைது செய்தவர்களை சிறையில் அடைத்தீர்களா? இல்லை. அப்படி என்றால் அவர்களை விடுவித்தீர்களா? இல்லை. கைது செய்தவுடன் கொன்று விட்டீர்களா? இல்லை. அப்படி என்றால் அவர்களை உயிரோடு விட்டீர்களா? இல்லை. சோ அவர்களை என்னதான் செய்தீர்கள்? The Dark Side of Adolf Hitler. இந்த வீடியோ முழுவதுமாக ஹிட்லர் யூதர்களை எப்படி கொன்றார், எதற்காக கொன்றார் என்பது போன்ற பல கேள்விகளுக்கு விடைகளை தேடிய செல்லப் போகின்றது. இந்த பயணம் முழுவதும் இரத்த வாடை மற்றும் மரண ஓலங்கள் போன்ற பல வயலன்ஸ்கள் நிறைந்து காணப்பட போகின்றது. வயலன்ஸ் பிடிக்காதவர்கள் வீடியோவை இப்பொழுது ஸ்கிப் பண்ணிவிட்டு போக முடியும். பொதுவாக ஹிட்லரின் ஆட்சி காலத்தில் யூதர்களை கொல்வதற்காக பல வழிமுறைகளை பயன்படுத்தினார்கள். அதில் ஒன்றுதான் நாசி படைகளினால் உருவாக்கப்பட்ட யூத வதை முகாம்கள். இந்த வதை முகாம்கள் concentration camps, forced labour camps, transit camp, prison of war camp மற்றும் கில்லிங் சென்டர் என்று மொத்தமாக ஐந்து பிரிவுகளாக கட்டப்பட்டது. இதில் கூறப்பட்ட ஐந்து வகை முகாம்களிலும் மிகவும் முக்கியமாக பார்க்க வேண்டிய கேம்ப்கள் என்னவென்றால் கன்சன்ட்ரேஷன் கேம்ப், டிரான்சிட் கேம்ப் மற்றும் கில்லிங் சென்டர்கள் போன்றவை தான். ஏனென்றால் இது மூன்று முகாம்களுக்கும் இடையில் ஒரு சங்கிலி தொடர்பு ஒன்று காணப்படுகின்றது. இந்த மூன்று முகாம்களில் தான் பல கனவுகள் தொலைக்கப்பட்டது, இரத்த கரைகள் படியப்பட்டது, கணவனின் கண்முன்னே மனைவி கொலை செய்யப்பட்டது, தாயின் கண்முன்னே பிள்ளையின் மூச்சு நிறுத்தப்பட்டது என்று ஏராளமான எண்ணிலடங்கா துயரங்களின் வரலாற்றை இந்த மூன்று முகாம்களில் தான் எம்மால் பார்க்க முடியும். கன்சன்ட்ரேஷன் கேம்ப்ஸ்கள் நிறுவப்பட்டதற்கான நோக்கமே நாசி படைகளுக்கு அச்சுறுத்தலாக இருப்பவர்கள் என்று அன்றைய காலகட்டங்களில் ஹிட்லரினால் அழைக்கப்பட்ட யூதர்களை கைது செய்து சிறையில் அடைத்து அவர்களை வைத்து ஜெர்மனியின் பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு தேவையான லேபர் போர்ஸ்களாக மாற்றி அவர்களின் ஊழியத்தை பெற்று பின்பு அவர்கள் எதற்கும் பயன்படாதவர்களாக கருதப்படும் போது அவர்களை கொலை செய்யவும் தான் இந்த வதை முகாம்கள் உருவாக்கப்பட்டது. அத்தோடு இல்லாமல் கைது செய்யப்படுகின்ற யூதர்களை தரம் பிரிப்பதற்காக ஒரு செக் பாயிண்ட் ஒன்றும் வைத்திருக்கின்றார்கள். அதில் நோய்வாய்ப்பட்டவர்கள், ஊனமுற்றவர்கள், வயதானவர்கள், பலகீனமான பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று ஒரு பக்கமும் ஆரோக்கியமான உடல் தோற்றமுடைய ஆண்கள் மறுபக்கமும் பிரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆரோக்கியமான ஆண்கள் தான் நாசி படைகளுக்கான வேலையாட்களாக அடையாளம் காணப்பட்டவர்கள். மறுபக்கத்தில் தெரிவான ஏனையவர்கள் கில்லிங் சென்டருக்கு கொண்டு செல்லப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டவர்களாகும்.
இந்த செக் பாயிண்ட்ல தான் ஆரோக்கியமான ஆண் ஒரு பக்கமும் அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகள் என்று மறுபக்கமும் பிரிக்கப்பட்டார்கள். அப்படி என்றால் அந்த நிமிடத்தில் அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? இவ்வாறு கில்லிங் சென்டருக்கு கொண்டு செல்வதற்காக தெரிவு செய்யப்பட்டவர்களை டிரான்சிட் கேம்ப் என்று கூறப்பட்ட ஒரு தற்காலிகமான முகாம்களில் தங்க வைக்கப்பட்டதற்கு பிறகுதான் கில்லிங் சென்டருக்கு மாற்றப்படுவார்கள். அப்படி என்றால் யார் எல்லாம் டிரான்சிட் கேம்ப்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் கொல்லப்பட போகின்றவர்கள் என்றுதான் அர்த்தம். டிரான்சிட் முகாம்களில் இருந்து கில்லிங் சென்டருக்கு கொண்டு செல்லப்படுவதற்காக ஒரு ரயில் கொண்டு வரப்படும். இந்த ரயில் மூலமாகத்தான் அவர்கள் அனைவரும் கில்லிங் சென்டருக்கு மாற்றப்படுவார்கள். ரயில் பயணம் என்றால் நாம் நினைப்பது போன்றதொரு பயணம் இல்லை, அது கொடூரமான ஒரு பயணமாக இருக்கும். ஏனென்றால் அந்த ரயிலுக்கு ஜன்னல்கள் ஒன்றும் இருக்காது. ஒரு கம்பார்ட்மெண்ட்டிற்கு ஒரு கதவு தான் காணப்படும். அந்த கதவை மூடியவுடன் அங்கே மயான இருட்டாக இருக்கும். உதாரணமாக மொத்தமாக அந்த ரயிலில் இரண்டாயிரம் பேரை கொண்டு செல்ல முடியும் என்றால் அதில் பத்தாயிரம் பேரை ஏற்றுவார்கள். அப்படி என்றால் அது எந்த அளவுக்கு நெரிசலாக இருக்கும். ஜன்னல்கள் இல்லை, கதவு மூடப்பட்டிருக்கும், ஐந்து மடங்கு நெரிசல்கள் காணப்படும், மூச்சு விடுவதற்கு ஆக்சிஜன் சரியாக கிடைக்காது என்று ஒரு கொடூரமான பயணமாகத்தான் அந்த ரயில் பயணம் இருக்கும். இவ்வாறு ரயிலில் கொண்டு செல்லப்படுகின்ற போது ஒரு சிலர் நெரிசல்களில் சிக்கியும் மூச்சு விட முடியாமலும் இறந்து விடுவார்கள். அவ்வாறு இறந்து போனவர்களை அதிர்ஷ்டசாலிகள் என்று தான் கூறினார்கள். அந்த ரயில் பயணத்திலிருந்து உயிர் தப்பி கில்லிங் சென்டருக்கு வந்து சேர்ந்தவர்கள். ஏனென்றால் அங்கே அவ்வளவு கொடுமை நிகழ்த்தப்பட்டது. கில்லிங் சென்டருக்கு கொண்டு வரப்பட்டவர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்கள். இந்த உயிருக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் மூன்று நபரை நேர்கோட்டில் நேராக வைத்து அவர்களின் மூளையை குறிவைத்து சுட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரே ஒரு துப்பாக்கி ரவையை பயன்படுத்தி மூன்று பேரை கொன்று இரண்டு ரவைகளை சேவ் பண்ணிக்கொள்ளலாம் என்றுதான். அப்படி என்றால் துப்பாக்கி ரவைகளுக்கே அங்கு இருந்த மதிப்பு மனிதன் உயிருக்கு இருக்கவில்லை என்பதுதான் பரிதாபமான ஒரு உண்மை. இப்படியே துப்பாக்கி ரவைகளை வீணடிப்பது விருப்பமில்லாததால் தூக்கிலிட்டு கொலை செய்திருக்கின்றார்கள். ஒரு சமயத்தில் துப்பாக்கியால் சுட்டும் தூக்கிலிட்டும் பல யூதர்களை கொலை செய்து இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகிய ஒரு சில நாசிப்படை சோல்ஜர்கள் கொலை செய்வதற்கு விருப்பமும் இல்லாமல் உயர் அதிகாரிகளின் கட்டளைகளை மறுக்கவும் முடியாமல் ஒரு சமயத்தில் தற்கொலை செய்ய ஆரம்பித்து விட்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை அறிந்து கொண்ட ஹிட்லர் யூதர்களை கொலை செய்ய புதுவிதமாக கண்டுபிடித்த ஒரு வழிதான் கேஸ் சேம்பர். இது ஒரு அறை. இந்த அறைக்குள்ளே யூதர்களை அடைத்து வைத்துவிட்டு கார்பன் மோனாக்சைடு போன்ற நச்சு வாயுக்களை வைத்து அவர்களை கொல்ல ஆரம்பித்திருக்கின்றார். கில்லிங் சென்டருக்கு கொண்டு வரப்பட்டவர்களிடம் அவர்களுடைய ஆடைகளை கலட்ட சொல்லிவிட்ட பின்பு கேஸ் சேம்பருக்குள் நிர்வாணமாக அனுப்பி இது ஒரு குளியல் அறை, இங்கே சென்று அனைவரும் குளித்து விட்டு வாருங்கள் என்று உள்ளே அனுப்பப்படுவார்கள். அவர்களும் குளியல் அறை என்று நினைத்துதான் உள்ளே செல்வார்கள். உள்ளே சென்றதன் பிறகுதான் அவர்களுக்கே தெரியும் இது குளியல் அறை இல்லை, தங்களை கொல்வதற்காகவே உருவாக்கப்பட்ட கேஸ் சேம்பர் என்று. பிறகு உள்ளே சென்றவர்கள் இறந்த நிலையில் தான் வெளியே கொண்டு வரப்படுவார்கள். இப்படி கேஸ் சேம்பர் மூலம் கார்பன் மோனாக்சைடுகளை பயன்படுத்திக் கொள்வது என்பது சோல்ஜர்களுக்கு மன உளைச்சலை தராது என்று ஹிட்லர் முழுமையாக நம்பினார். இங்கே கார்பன் மோனாக்சைடுகளை பயன்படுத்தி சராசரியாக ஒரு நாளைக்கு ஆறாயிரம் பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதுதான் கில்லிங் சென்டருக்கு கொண்டு வரப்பட்டவர்களின் நிலை.
அப்போது வேலையாட்களாக தெரிவு செய்யப்பட்டவர்களின் நிலை என்னவாக இருக்கும் என்று பார்த்தால் கில்லிங் சென்டருக்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கலாம் என்று கூறும் அளவுக்கு அங்கே கொடுமைகள் நிறைவேறியது. அவர்களை வைத்து ஒரு நாளைக்கு பன்னிரண்டு மணி நேரம் வேலைகள் வாங்கப்பட்டது. காலை உணவாக ஒரு காஃபியும், பகல் உணவாக வெஜிடபிள் சூப் ஒரு லிட்டரும், இரவு உணவாக சிறிய பானம் தான் வழங்கப்பட்டது. மருத்துவ வசதிகள் எதுவும் இல்லை. இரவு ஒன்பது மணியுடன் தூங்கி காலை நான்கு முப்பது மணியுடன் எழும்பிவிட வேண்டும். பிறகு வேலைக்கு செல்ல வேண்டும். இதுவே இவர்களுடைய வேலை. முகாம்களின் எல்லையில் அமைக்கப்பட்டிருக்கும் மதில்களின் அருகில் சென்றால் எந்தவித கேள்வியும் இன்றி சுட்டுக் கொலை செய்யப்படுவார்கள். வேலைக்கு காலையில் செல்லும் போது ஒவ்வொரு அணியாக பிரித்துதான் அனுப்பப்படுவார்கள். வேலை முடித்து மாலையில் வரும்போது அணியில் ஒருவரை காணவில்லை என்றாலும் ஏனையவர்கள் அனைவரும் கொல்லப்படுவார்கள். இதுதான் அங்கே விதி. உணவு பற்றாக்குறையினால் நோய்வாய்ப்பட்டார்கள் என்றால் அவர்களுக்குரிய மருத்துவம் மரணமாக வழங்கப்படும். அதாவது நோய்வாய்ப்பட்டால் கொன்று விடுவார்கள். அன்றைய காலங்களில் அவர்களுக்கு இருந்த இரண்டே இரண்டு வழிகள் என்னவென்றால், நாசி படைகளுக்கு உயிரோடு இருக்கும் வரை ஊழியம் வழங்கப்பட வேண்டும். ஊழியம் வழங்க முடியாமல் போனால் இறந்து விட வேண்டும். இப்படி ஹிட்லரினால் கொல்லப்பட்ட யூதர்களின் எண்ணிக்கை மொத்தமாக இருபத்தி ஏழு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் பேர்களாகும். இந்த இறந்து போன அத்தனை பேரும் அவர்கள் யூதர்கள் என்பதற்காக மட்டுமே கொல்லப்பட்டார்கள் என்றுதான் வரலாறுகள் எமக்கு கூறுகின்றது. இவர்களின் மரண ஓலங்கள் இன்றைய அளவிலும் குறிப்பிட்ட அந்த முகாம்களில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சோவியத் ரஷ்யாவினால் ஜெர்மன் நாசி படைகள் வீழ்த்தப்பட்டு ஹிட்லர் தற்கொலை செய்ததன் பிறகு முகாம்களில் அடைக்கப்பட்டு கொல்லப்பட்டவர்கள் தவிர்த்து எஞ்சியவர்கள் மீட்கப்பட்டார்கள். இவர்களுக்கென்று வாழ இடமில்லாததால் பல நாடுகளில் தஞ்சம் கேட்டார்கள். அன்று இருந்த உலக நாடுகள் இவர்களுக்கு தஞ்சம் கொடுக்க தயக்கம் காட்டிய போது இவர்களை வரவேற்று இவர்களுக்கு வாழ வழி செய்து கொடுத்ததுதான் பலஸ்தீனமாகும். அவ்வாறு வாழ வழி செய்த பலஸ்தீன மக்களைத்தான் இந்த இஸ்ரேலியர்கள், அதாவது நவீன நாசி படைகள் கொன்று குவிக்கின்றார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்ஃபி.